ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஏற்காடோட லாஸ்ட் டே. ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். 3 நாளாக வந்து செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி கிளம்பியாச்சு. ஆனால் வந்து Feel பண்ணல, போதுன்ற அளவுக்கு திகட்ட திகட்ட இருந்தாச்சு, சுற்றியாச்சு. சரி, ஒரு முறை வந்து எல்லா திங்ஸும் வந்து காரில் ஏற்றிட்டு இருந்தாங்க பசங்களும் கௌசியப்பாவும். நம்ம ஒரு முறை செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒவ்வொரு ரூமாக பார்த்துட்ருக்குறேன். எதுவும் இல்லை, எல்லாத்தையும் பக்காவாக எடுத்து வச்சாச்சு. ஏன்னா வந்து சின்ன பசங்கன்றதுனால கட்டிலுக்கு அடியில் அது இதுன்னு ஏதாவது உருட்டி வச்சிருவாங்கன்றதுனால எப்பயுமே எங்கே நான் இது பண்ணாலும் வந்து ரூமை வெக்கேட் பண்ணும்போது ஃபுல்லாக கட்டிலுக்கு அடியிலேருந்து எல்லாமே இங்கே பார்த்துட்டு தான் வருவேன். அதுக்கப்புறம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து லாஸ்ட் டே கிளம்பியாச்சு. எல்லாம் வந்து காலி பண்ணி எல்லா திங்ஸும் வந்து காரில் ஏற்றிட்டோம். அவ்வளோதான், கிளம்பியாச்சு. போகலாம். போகிற வழியில் நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம்.
வா, பிரேக் புடிப்பா.
சில் ப்ளீஸுக்கு பாய்.
அதாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு yercaud ஏறும் போது நாங்கள் சீன் போட்டோம். கீழே இறங்குறவங்களுக்கு இப்போ மேலே ஏறுறவங்க சீன் போட போகிறாங்க. நாங்கள் சோகமாக போகிறோம், வேதனையாக இருக்குது. நான் அன்றைக்கி யோசித்தேன் இறங்கும் போது வித்தியாசமாக இருக்கும்லன்னு. இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டோம்.
அங்கே போய் எப்படி இருக்கும்?
மேலே இறங்கும்போது இன்னும் 3 சரியான டீ பைத்தியங்க அவங்க. டீ குடிக்கலான்னு பேசிங்குதுங்க லூஸ் மாதிரி.
ஏன் விஜய்?
எல்லாரும் போகும்போது ஐக்கு வாங்க, நாங்கள் டான்ஸ் ஆடுவோம். ஆ, ஆசை தீர இருந்தாச்சு, அதால சரி ஓகே.
எனக்கு கூட அப்படிதான்.
சாட்டிஸ்ஃபைடு.
அதுக்கப்புறம் வந்து சாய் வர்க்கி கேட்டான்ல, அவன் கேட்ட வர்க்கி வந்து இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் டே வந்து பாட்டிலில் வாங்கினோம், அது குட்டி குட்டியாக இருந்துச்சு. அவனுக்கு திருப்தியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாமலா வாங்கிட்டு போகிறது தான் வாங்கிட்டு போனோம்னா, சரி இன்னும் 2-3 கடைங்க இருக்குதுல்ல, அங்கே போய் பார்க்கலாம் வாடான்ட்டு வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைங்களை பார்க்க ஆரம்பித்தோம். போனதும் இந்த கடை சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வெளியே பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு திட்டமாக தான் இருந்தது. ஆனால் செம்ம திங்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க.
சும்மா நினைக்கிறேன் உள்ள.
முன்னாடி நாங்கள் நைட்டு ஒரு முறை ஷாப் பண்ணியிருப்போம் பாருங்க, அந்த அளவுக்கு அதை விடவே நிறைய சரக்கு இருந்துச்சு இங்கே. சரி ஓகேன்னு வந்து திரும்ப ஒரு ரவுண்டு வந்து நாங்கள் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் அது இதுன்னு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் கஸ்தூரி மேத்தி, பசங்களுக்கு எப்பவுமே ஜெல்லி இதெல்லாம் வாங்குவோம், அதே மாதிரி வாங்கிக்கிட்டாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பைசஸ் நிறைய இருந்தது friends. Tea item, coffee item எல்லாமே இருந்தது. லாஸ்ட்டாக நம்ம மூணார் போனப்ப ஜாதிக்காய் அதெல்லாம் வாங்கிட்டோம். ஸ்பைசஸும் வந்து வீட்லேயே இருக்குது. சரி ஓகே வேணுன்றது மட்டும் வாங்கிக்கலான்னு வாங்கியாச்சு. அந்த பேசில் சீடு, அதுக்கப்புறம் வந்து முல்தானி மெட்டி, சாண்டல் பவுடர் மட்டும் பசங்களுக்கு வாங்கிட்டாங்க.
ரோஸ் வாட்டர் ஒன்று வாங்கினோம். இதெல்லாம் வாங்கியாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு தேவையானது வாங்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம பக்கம் நம்ம போகலாம் அப்படின்ட்டு வந்து நான் வந்தேன்.
இது என்னது?
குட்டி குட்டி ஹேண்ட்பேக்லாம் நல்லா இருந்துச்சு. நான் கையில் எடுக்கிறேன் பாருங்க, அது நல்லா இருக்குதுன்னா சுருக்கு பை மாதிரி இருக்குதுன்னா என்னடி இப்படி சொல்லிட்டேன்னு திரும்ப கம்முன்னு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துட்டே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரோஸ் வாட்டர் தானே?
நிறைய ஐட்டம் இருந்தது. குட்டி குட்டி பாட்டில் நிறைய ஐட்டம் இருந்துச்சு. வாங்கணும்னா சூப்பராக நிறைய வாங்கலாம். நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கிற பொருள்லாம் நமக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. ஸ்பைசஸ் ஆகட்டும் மற்ற இதுவாகட்டும். சரி இப்போதான் மூணார் போனதுனால நம்ம அங்கே ஒரு பர்ச்சேஸ் பண்ணதுனால எல்லாமே இருந்தது. சரி தைலம் மட்டும் ரெண்டு வாங்கிட்டு போதும்.
ஆமா, தைலம் தானே. பிளாக் பேந்தர் வாங்க.
அப்புறம் க்ரீன் டீ கௌசியப்பாவுக்கு வாங்கினோம்.
இதான் நம்ம வீட்டில் ஒரு டப்பா இருந்தது, அதனால வாங்கணும்.
இது ஒரு சிலதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இன்னைக்கு பர்ச்சேஸ் என்னன்னா வந்து சாயோட வர்க்கி. இங்கே வெரைட்டியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் வர்க்கி.
லெமன் டீ
அன்னைக்கு முன்னாடி நாள் வந்தோம், நான் மாமலா போகிற கடைக்கு போனோம், அங்கே இல்லை.
குடிக்கிறீங்களா இல்ல?
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டி இருந்தது. பெருசு பெருசாக இருந்தது, மீடியம் சைஸ் இருந்தது, சின்ன சைஸ் இருந்தது, அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்தது. அவன் வந்து 3 டைப்பாக எடுத்துக்கிட்டான் வர்க்கிலாம். அதை அம்மா உங்களுக்கு எங்களுக்குன்னு அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் எப்போ போனாலும் வந்து இது வந்து பசங்க விளையாட்டா அந்த பக்கம் பாருங்க பாட்டில்லாம் இருக்குது, அதை காட்டி காட்டி நம்ம உள்ளே போனாலே அதை காட்டிகிட்டே இருப்பாங்க, வர வரையும் சிரிச்சுட்டே இருப்பாங்க. நோ ஆல்கஹால் ஒயின் தான் போட்டிருப்பாங்க, இருந்தாலுமே வந்து அதை பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. என்னன்னே தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. சரி இருடா ஒரு நாளைக்கு வாங்கி உங்கள் வாயில எல்லாருக்கும் ஊத்துறேன்னு சிரிச்சிட்டு இருந்தேன் நான். சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, ஆல்கஹால் இல்லாததெல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்து நமக்கு பாட்டில்னாலே ஒரு பயம் தானே. அதுக்கப்புறம் சிரிச்சுட்டே மாமலா எப்பவும் ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு அப்படியே வந்து தைலம் ஒரு சில நிறைய ஸ்நாக்ஸ் தான் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ பார்த்தாலும்
வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
டீ குடிச்சு உயிர் எடுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நம்ம போகிறதுக்குள்ள அந்த சில்லுன்னு சூப்பராக இன்னொரு முறை டீ குடிச்சிடலாமா அப்படின்ட்டு டீ குடித்தோம்.
எப்போ பார்த்தாலும் டீ குடிச்சு உயிர் எடுக்கிறது தாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைம் ஓட்டிடுவாங்க டீலே.
잘 먹겠습니다.
அதுக்கு பதிலாக தமிழ் பேசு ஜென்னி.
லேக்கு. அண்ணா பார்க்.
அதுக்கப்புறம் வந்து டீலாம் குடிச்சிட்டு ஏற்காடுக்கு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நம்ம கீழே இறங்கலான்னு ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த பழக்கடை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓரளவுக்கு பழங்கள்லாம் நமக்கு கீழே கிடைக்காத பழங்க ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் எல்லா வெரைட்டியுமே இப்போ நமக்கு இங்கே கிடைக்குது. சரி ஒன்று ரெண்டு பசங்க போகும்போது சாப்பிடுவாங்க.
Water
அத்தி பழம்லாம் இருந்தது, சரி வாங்கிக்கலாம், அம்மாவை கொஞ்சம் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குன்றதுனால அத்திப்பழம் வாங்கினோம்.
water rose water.
ஸ்டார் ஃப்ரூட்லாம் பயங்கர ரேட்டாக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வச்சுட்டோம், நம்ம இங்கேயே எங்கேயாவது கிடைச்சா வாங்கிக்கலாம்னு பயங்கர ரேட்டாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேன் பாட்டில், நாவப்பழம், எல்லா பழமே ஜென்ரலாக நம்ம இங்கே கிடைக்கிற பழங்களே தான் இருந்தது. ப்ளம்ஸ்லாம் கூட நமக்கு இங்கேயே கிடைக்குதுன்றதுனால அங்கேருந்து எதுக்கு தூக்கிட்டு வருவானேன்னு வாங்கலை.
அப்படியே
ஒன்று ரெண்டு மட்டும் வேணுன்றது வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு.
குட்டி
நல்லா அத்திப்பழம்லாம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்து நல்லாவே சாப்பிட்டாங்க பசங்க. லாஸ்ட் டைம் கொடைக்கானல் போனப்போ ஃப்ரெண்ட்ஸ் செம்ம வெரைட்டி பழங்க அங்கே செம்மையாக இருந்தது. அந்த மாதிரி இந்த அவ்வளோலாம் அங்கே கண்டிப்பாக சான்ஸே இல்லை, அவ்வளோ பழங்கள்லாம் இருக்காது. நம்ம இங்கேயே கிடைக்கிற பழங்க மாதிரி தான் இருந்தது. பழங்கன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ஐட்டங்க இருக்கும். நம்ம ரொம்ப ரேரான ஃப்ரூட்லாம் நமக்கு கிடைக்காத ஃப்ரூட்லாம் இருக்கும். எப்பயுமே வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரூமில் சாப்பிட்றதுக்குன்னு வாங்குவோம். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பும்போது செம்மையாக பழங்கள்லாம் வாங்கிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். கொடைக்கானல்னாலே எங்களுக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும், நிறைய வெரைட்டியாக ஃப்ரூட் வாங்கலான்னு. அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ரொம்ப நிதானமாக இறங்கலாம் அப்படின்றதுனால முடிவு பண்ணி வச்சுருந்தோம். அப்படி பொறுமையாக இறங்கிட்டு லஞ்ச் வந்து நாங்கள் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து சாப்பிட்லான்றதுக்காக இறங்கினோம். நாங்கள் அது இல்லாமல் வந்து லஞ்ச் இல்லாமல் பஜ்ஜிலாம் வாங்கிட்டு வந்தோம்.
எதனா எடு, சொல்லி கொடுங்க.
안녕하세요. ஆ இது போட்டா.
அப்பா சைடில் ஹேண்டில் எதுல இருக்குது?
안녕하세요. <laughs> 저는 재현입니다. 이거 내 엄마.
ஏ இதுமா,
ஏய், என்ன பண்றீங்க?
நாங்கள் வந்து ஷார்ட்ஸ்லாம் எடுக்கலான்னு இறங்கணும்.
நான் டியூன் போடுறேன்னு சொன்னேன்.
ஆனால் சுத்தமாக சிக்னல் இல்லை. அதால் வாங்கின்னு வந்த பஜ்ஜி சாப்பிட்டு கிளம்புறோம்.
ஆயிக்குது. ஆயிக்குதுங்க.
நாயுங்க.
எங்க? ஏய், நான் எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? பாக்குது பாரேன், எதனா போடுவாங்களான்னு பாக்குது. பஜ்ஜி துண்ணுங்கிறாங்க.
நீ சேவ் பண்ணுறீங்களா? அது இருக்குமா?
மம்மி, நான் இது டவுன்லோட் பண்ணியிருக்கலாமோ? எப்படி வந்து டிவி
வரும்போது வந்து லஞ்சு வாங்கிட்டு அப்படியே வந்து பஜ்ஜி கடை இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டீ குடிச்சோமா, அங்கே பஜ்ஜி சூடாக போட்டுட்டு இருந்தாங்க. பஜ்ஜியும் கொஞ்சம் வாங்கிட்டோம். லஞ்சு கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்லாம், பஜ்ஜி முதல்ல சாப்பிட்லான்ட்டு இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு இறங்கணும். கடைசியில் பார்த்தா அங்கே சுத்தமாக டவர் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதால் எதுவும் எடுக்க முடியல. சரி வாங்கிட்டு வந்து பஜ்ஜியாவது தின்னுட்டு போகலான்ட்டு அப்படியே உக்காந்துட்டோம். அங்கே பாருங்க எவ்வளோ அந்த பலாப்பழம் மரத்தில் எவ்வளோ பலாப்பழம் இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருந்தது அந்த பிளேஸு. அழகாக கொஞ்ச நேரம் உக்காந்துட்டோம். பஜ்ஜி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ஜூஸ்லாம் இருந்துச்சு.
அதெல்லாம் குடிச்சிட்டு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். லேட்டாக கூட சாப்பிட்டுக்கலான்றதுனால இதை நொறுக்கு தீனி தான் தின்னுட்டு இருந்தோம். அங்கே என்னென்ன பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்துருச்சு. அந்த இடத்துல என்னடா பண்ணோம், இந்த நாய் என்ன சாப்பிட்றதுக்கு கிடைக்கும் அதுக்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். அது நின்றுட்டே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி பஜ்ஜி போடலான்னு போட்டோம்.
சாவடிப்ப துணு.
ஏன் அது போட்டா சாப்பிடாதா?
அது பிரியாணி ஸ்மெல்லுக்கு வந்து பாத்துங்குது.
பிரியாணிக்கு தான்.
தின்னு பத்தியா
ஏய் சாப்பிடுமா
பரவாயில்ல, சாப்பிட்டாங்க.
துணு, வேற எதுவும் இல்லை துணு.
அது முதல்ல வந்து பஜ்ஜி பார்த்துட்டு பார்த்துட்டு சரியா சாப்பிடவே இல்லை. அதுக்கு என்னன்னு வந்து சாய் வந்து காருக்குள்ள பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தான். அது பிரியாணி வாசனைக்காக வந்துச்சா என்னன்னு தெரியல.
மஞ்சள் கலர்ல அங்கங்க தூங்குதுல, அது மிளகு காய்ஸ்.
மிளகு பொடி வெத்தலை மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் பசங்க பஜ்ஜிலாம் கிள்ளி போட்டுட்டு இருந்தாங்க, பிஸ்கெட்லாம் போட்டுருந்தாங்க, எதுவும் வேணான்னுச்சு.
ஓகே
அதுக்கப்புறம் சரி சாய் சாப்பிட்டுட்டு பிரியாணி கொஞ்சம் லெக் பீஸு அது இதுன்னு ஏதோ போட்டுட்டு இருந்தாங்க. வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அது வந்தோம், சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறம் வர வழியில இது இறங்கும் போது வந்து முனியப்பன் எப்பயுமே வந்து ஏறும் போதும் இறங்கும் போதும் அவருக்கு ஒரு சலாம் போட்டு தான் போவோம். அதே மாதிரி வந்து கார் நிறுத்திட்டு சரி நாங்கள் போயிட்டு வரோம் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. கிளம்பி வர வர வந்து டைம் போயிட்டே இருந்தது. நல்லா இடி மின்னலமா இருந்தது. அங்கங்க லேசான தூறல் அங்கங்க தூறிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடை வந்து எப்பயுமே நம்ம வந்தோம்னா இந்த பாதையில வந்தோம்னா இறங்கி டீ குடிச்சிட்டு இந்த டீ குடிக்கிற இடத்துல வந்து ஒரு குட்டி இதா ஷாப் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து அப்படியே ஒரு சுத்து போடுவோம். எப்பயுமே போகும்போது ஏதாவது 1-2 நாள் கண்டிப்பாக எடுத்துட்டு தான் போவோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு தான் போவோம்.
ஏ இது வாங்கணும்
சரி பார்க்கலான்னு உள்ளே வந்தோம். அதுக்குள்ளே வந்து டீ ரெடி ஆயிருச்சு, இதை குடிச்சிட்டு போயிருங்க அப்படின்னு கௌசியப்பா கூப்பிட்டாரு. அதால வந்து திரும்ப வெளியே வந்தோம். ஏன்னா வந்து டின்னரும் அங்கேயே வாங்கிக்கலாம், பசி இல்லை எங்களுக்கு. வாங்கின லஞ்சே வந்து பஜ்ஜிலாம் சாப்பிட்டுட்டு லஞ்சு ரொம்ப லேட்டாக சாப்பிட்டோம். அதால டின்னர் வந்து வாங்கிக்கலாம், வேணும்னும் போது சாப்பிட்டுக்கலான்றதுனால இந்த கடையிலேயே வாங்கிட்டோம். டின்னர் ஆர்டர் போட்டு எங்களுக்கு காஃபி டீ சொல்லியிருந்தாரு, அது வந்துருச்சு. சரி நம்ம குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஷாப்புக்கு போகலான்ட்டு அப்படி குடிச்சிட்டு இருந்தோம். என்னன்னா வந்து ரொம்ப ரொம்ப மொக்கையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டீ வந்து சூடு பண்ணி தான் கொடுத்துருப்பாங்களாட்டிருக்குது, சூடே இல்லை. அதுவும் வந்து ரொம்ப சில்லுன்னு வெளியே மழை பெய்யற மாதிரி காற்று அடிச்சிட்டு இருந்தது. சூடு பண்ணானே இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணியிருக்க மாட்டானுங்க, என்னவோ என்னமோ சும்மா கொடுக்குற மாதிரி இருக்குது, சத்திரத்தில் கொடுக்குற மாதிரி. அதை எடுத்து பார்த்தா குடிக்கவே ஒப்பவே இல்லை. ஜனனி இது மட்டும் சூடாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், காஃபி மட்டும் சூடாக இருந்தது. ரெண்டு டீயுமே சூடே இல்லை. நானும் கௌசி அப்படி அப்படியே வச்சுட்டு குடிக்கவே இல்லை. ஒரு மாதிரி பால் வாடை மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் டீலாம் குடிச்சிட்டுன்னு சொல்ல முடியாது, சும்மா டேஸ்ட் பார்த்துட்டு திரும்ப வந்து உள்ளே வந்தோம். உள்ளே வந்துட்டு 1-2 பார்த்துட்டே இருந்தோம். இதெல்லாம் அழகாக இருந்தது. இந்த குட்டி பானையும் வந்து 300 இருந்தது. அவ்வளோ ரேட்டு இருக்குமான்னு தெரியல. சரின்னு வச்சுட்டாங்க, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதை வச்சாச்சு.
அதுக்கப்புறம் அப்படி குட்டி குட்டி பொருள்லாம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே. ஆனால் அழகாக இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, கப்புங்க, வத்தி ஸ்டாண்டுங்க, இந்த மாதிரி ஜாடிங்கெல்லாம் சின்னதுலேருந்து பெருசு வரையும் நல்லா இருந்தது, அழகாக இருந்தது.
இந்த ஃபினிஷிங் நல்லா இருக்குல்ல, செராமிக் ஃபினிஷிங்.
ரேட்டும் வந்து ரொம்ப அழகாக நல்லா தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வேணுன்றது வாங்கிக்க வேண்டியதுதான். ரொம்ப வேணும் அப்படின்னா மட்டும்தான் வாங்க முடியும் இந்த மாதிரி ஷாப்புலாம். அப்படி பார்த்துட்டே வந்தோம், சரி பிடிச்சதுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. லாஸ்ட் டைம் கூட இங்கே மண் பாத்திரங்கள்லாம் வாங்கினேன் நான். அதுக்கப்புறம் இப்படியே வந்தால் வந்து ஊஞ்சலுக்கு போகிற அந்த குஷன் வந்து பார்த்தா கௌசி, ஒரு ஊஞ்சலுக்கு மட்டும் குஷன் இல்லாத இருக்குது நம்ம வீட்டில், அதை வாங்கிக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் வந்து ஆடுற சேரு, சாஞ்சாடி சேர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் வந்து குஷன் இல்லாமல் இருக்குது. அதுக்காக சரி வாங்கலாம், ஒன்று எடுத்துட்டோம்னா ரெண்டுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலான்றதுனால பார்த்துட்டு இருந்தோம். சரி இது டார்க்காக இருந்தால் நல்லா இருக்குமா நான் எடுத்துட்டு இருந்தேன். கௌசிப்பா அவ்வளோ டார்க்காக வேணாம் அப்படின்ட்டு அதுலேயே இன்னும் கொஞ்சம் லைட் கலர் இருந்தது. அதுக்கப்புறம் அதை காட்டினார், அதை எடுத்துக்கலான்னு. அப்படி இப்படின்னு வந்து இதை கௌசிப்பா எடுக்கிறாரு பாருங்க. அந்த இதுதான் வந்து ரெண்டு எடுத்துக்கிட்டோம். அப்படியே கட்டுற மாதிரியும் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாங்கள் பார்த்தது வந்து ஒரே பீஸாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், ஊஞ்சலுக்கு அப்படியே போகிற மாதிரி. இது கொஞ்சம் இன்னும் கனமாக நல்லா இருந்தது. சரி இதையே வாங்கிக்கலாம், கட்டிட்டாலும் வந்து அழகாக அப்படியே உக்காந்துக்கும் அப்படின்றதுனால இதை வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டி ஹேண்ட் பேக்குங்க, பர்ஸுங்கெல்லாம் இருந்துச்சு. வாங்கிக்கிறீங்களா? வேணவே வேணான்னுட்டாங்க பசங்க. எல்லாமே வந்து துணி மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, சின்ன பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அதெல்லாம் அவங்க வேணான்னுட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு.
டூ வீலரு அவன் டூ வீலரு அவனுடைய இதே வந்து அவன் மேல தெரிக்குது பயங்கரமா.
அம்மா கரெக்டா வீடியோ எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், வேலூர் கிட்ட வந்துட்டு, வேலூர் தான் இது.
வேலூர் கிராஸ் பண்ணிட்டான்.
செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வர வழியிலேயே கூட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தூரம் அப்படியே நிற்கும் அந்த மாதிரி இருந்தது. வேலூரில் வந்து செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது. இதுவும் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம். நைட் ட்ராவல்னாலே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் மழையில் பண்ணுறது இன்னும் அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இவ்வளோ நேரம் வந்து அங்கங்கே வந்து லேசாக தான் தூறிட்டு இருந்தது. என்னடா இது வரவும் மாட்டேங்குது போகவும் மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மின்னல் மட்டும் பயங்கரமாக பண்ணிட்டு இருந்தது. அப்படியே வேலூர் இப்போ தான் தாண்டினோம். சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ்.
வேலூர் கிராஸ் பண்ணிட்டோம்.
ராணிப்பேட்டை ஃப்ரெண்ட்ஸ் தான். வேலூரில் ஆரம்பிச்சது இன்னும் ஓயல, இடையில அப்படியே ஸ்லோவாச்சு, திரும்பவும் நல்லா ஹெவியாக போடுது.
அதான் அவ்வளோ
ஃப்ரெண்ட்ஸ், அம்மூர் பயங்கரமாக ரோட்டில் தண்ணி நிற்குது ஃப்ரெண்ட்ஸ். ரயில்வே கிராசிங் ஒரு அது பேர் என்னது, அது பேர் சப்வே இருந்தது.
ரயில்வே ட்ராக் சப்வே.
அது அப்படியே பாதி கார் அளவுக்கு இங்கே பாருங்க, வண்டிலாம் வீலே கொஞ்சம் உள்ளே போகுது. தண்ணி அப்படியே ரோட்டில் நிற்குது. அந்த சப்வேவில் ரெண்டு ஆட்டோ எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க கம்மன் நின்றுட்டாங்க, அவங்க வந்தால் நின்றுமோ அப்படின்னு. எங்களுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் எதிர் சைடுலேருந்து ஒரு கார் வந்தது. அதால் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை காருக்குன்னு வந்து கிளம்பிட்டோம். தண்ணி அப்படியே தேங்கி ரோட்லேயே நிற்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பரவாயில்ல, இது மேடு பகுதியா என்னன்னு தெரியல. அந்த பக்கம்லாம் வந்து தண்ணி அப்படியே ரோட்டில் நிற்குது. செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான மழை. எப்பா ஏ ஸ்பீட் பிரேக்கர். பார்க்கலாம், ஊர் வரையுமே மழை தானா என்னன்னு தெரியல. இதால் என்னன்னா வந்து டைம் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகுது. மழை பேஞ்சிட்டே இருக்குது. கீழே மேடா பள்ளமான்னு தெரிய மாட்டேங்குது. சரி ஸ்லோவாக வந்துட்டுருக்குறோம். ஹைவேவில் ஓரளவுக்கு மழையே இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அங்கேயும் ஆனால் ஸ்பீடாக வர முடியல. பாருங்க எப்படி தண்ணி அடிக்குது. ஏன்னா வந்து ஹைவேவே இருந்தாலும் வந்து ரொம்ப தண்ணி பாருங்களேன் அப்படியே ரோட்டில் நிற்குது.
ஏதோ லேடி மாட்டிக்கிட்டு டூ வீலரில் கஷ்டப்பட்டு.
ஆமாம், கடை ஆளுங்கன்னு நினைக்கிறேன். ஹைவேவிலே ஸ்லோவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். எதுக்கு ரிஸ்க்குன்னு ரொம்ப ஸ்பீடாக வரத்துக்கு முடியல. இங்கே இன்னும் குறைச்சிட்டோம். ஏன்னா வந்து எது மேடு எது பள்ளம்னு தெரியாது. கொஞ்சம் ஸ்லோவாகவே போகலான்னு ஸ்லோவாக போயிட்டுருக்குறோம். ரோட்லேயே தண்ணி பயங்கரமாக போகுது. பார்த்து பார்த்து. ஓகே, ஊர் வரையுமே இப்படி தான் இருக்க போதா என்னன்னு தெரியல. நம்ம ரீச் ஆகிற டைமுக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் ஆகிட மாட்டிருக்குது. ஏன்னா வந்து எங்களுக்கு வேலூர்லேருந்தே மழையாக இருக்குது. எப்பா தண்ணி அப்படியே நிற்குது பாருங்க, அப்படியே.
ஓரம்லாம் தண்ணி நிற்குது, சென்ட்ரல் மட்டும்தான் கொஞ்சம் தண்ணி இல்லை.
த்ரில்லிங்கான ரைடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு.
பெரிய அச்சீவ்மெண்ட்.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.
இங்கேயும் வீடு வரையும் அநியாயத்துக்கு வேலூர்லேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது.
வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரி உள்ளே போயிட்டு அப்புறம் இது பண்ணலாம்.
எங்க இருக்குது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. மழையே வேற ரொம்ப மழை பெஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். வேலூருக்கு முன்னாடி ஆரம்பிச்சது சரியான மழை. வீட்டுக்கு வந்த பிறகுமும் மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கெல்லாம் சரியான மழை நைட்டுலாம்.
இப்போ கூட தூறல் போட்டுட்டு தான் இருக்குது பாருங்க. வீட்டுக்கு வந்த பிறகும் மழை. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்த பிறகும் சொல்ல போனால் நல்லா ஜோன்னு மழை பெஞ்சிட்டு இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒன்று அடிச்சு பிடிச்சி ஜாலியாகவும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஆக அப்படியே தூக்கமாகவும் இருந்துச்சு. எப்படியோ ஒன்று வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Yercaud video close. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.